திருச்சி மாவட்டம் மணப்பாறை அருகே ஒரு லிட்டர் குதிரை பால் இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய்க்கு விற்பனையாவது பலரையும் வியப்படைய செய்துள்ளது. மாட்டுப்பால், ஆட்டுப்பால், ஒட்டகப்பால், கழுதை பாலுக்கு அடுத்தபடியாக தற்போது குதிரை பால் விற்பனைக்கு வந்துள்ளது. திருச்சி மாவட்டம் மணப்பாறையை அடுத்த வாடிப்பட்டியை சேர்ந்த பாலசுப்ரமணியன் என்பவர் நாட்டுக்குதிரை இனங்களை மீட்டெடுக்க தனது வங்கி பணியை துறந்து குதிரை வளர்ப்பில் களமிறங்கியுள்ளார். அதன் தொடர்ச்சியாகத்தான் தற்போது குதிரை பால் விற்பனையில் களமிறங்கியுள்ள பாலசுப்ரமணியன் தேசிய குதிரைகள் தினமான கடந்த பதிமூன்றாம் தேதி குதிரை பால் விற்பனையை தொடங்கினார். ஒரு லிட்டர் குதிரை பால் இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யும் நிலையில் அதனை வாங்க மக்கள் அதிக அளவில் ஆர்வம் காட்டி வருகின்றனர்.
நம்ம வந்து குதிரைகளுடைய பாலை வந்து மக்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்கோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா குதிரை பாலில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. இது வந்து ஈஸியாக வந்து செரிமானம் பண்ணக்கூடிய பாலாக இந்த பால் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குதிரைகள் பால் கொடுக்கும் பட்சத்தில் நமக்கு கால்சியம் சத்தாக இருக்கட்டும், பாஸ்பரஸ் சத்தாக இருக்கட்டும், இந்த மாதிரி அயன் சத்து எல்லாமே கிடைக்கிது. விட்டமினை பொறுத்த வரைக்கும் vitamin A, B one, B two இது மாதிரி நிறைய விட்டமின் கிடைக்கக்கூடிய ஒரு பாலாக இந்த பால் இருக்குது. இது விட்டமின் ஏ பொறுத்த வரைக்கும் கண் பார்வைக்கு நல்லது. அதே மாதிரி போன் சம்மந்தப்பட்ட இம்யூன் சிஸ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம உடம்புக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக கொடுக்கக்கூடிய பாலாக இந்த பால் வந்து இருக்குது.
முதல் முறையாக குதிரை பால் எப்படி இருக்குமோ என்ற எண்ணத்தில் வாங்கிச் சென்ற மக்கள் தற்போது தினமும் வாங்கிச் செல்கின்றனர். குதிரை பாலில் வெல்லம், பனங்கற்கண்டு, நாட்டு சர்க்கரை சேர்த்து காய்ச்சி குடித்தால் சுவை பல மணி நேரம் நாவில் இருப்பதாக வாடிக்கையாளர்கள் கூறுகிறார்கள்.
வாங்கி சத்து நிறையா இருக்குதுன்னு தினமும் நூறு மில்லு பால் வாங்கி எங்கள் பேர பிள்ளை, பேத்தி, நானும் மூணு பேர் குடிச்சிட்டு இருக்கோம். இது உடம்புக்கு ஹெல்த்தின்னு சொன்னாங்க. அதனால் வந்து நாங்கள் மூணு நாளாக சாப்பிட்டுட்டு இருக்கோம். நல்லா இருக்குது. இந்த பாலுக்கு வந்து சர்க்கரை சர்க்கரை போடாமல் வெல்லம், நாட்டு சர்க்கரை போட்டு குடித்தா நல்லா இருக்குது.
ஒரு நாளைக்கு ஒரு லிட்டர் மட்டுமே குதிரைக்கு பால் சுரப்பதால் நபர் ஒருவருக்கு நூறு முதல் இருநூறு மில்லி வரை மட்டுமே வழங்கப்படுகிறது. குதிரை பாலில் மருத்துவ குணம் நிறைந்தது என்று கூறப்படுவதால் மணப்பாறை சுற்று வட்டாரங்களில் குதிரை பால் விற்பனை சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது.